கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். முதல்ல விருப்பம் அப்படின்ற ஒன்று இருக்குது இல்லை, அது என்னன்னு ஒன்று இருக்குது. நான் விரும்புகிறேன்னா இங்கேருந்து கற்றுக்கினேன்னா தெரியாத ஒன்றை நான் விரும்ப முடியாது. இட்லி நான் ஏதோ ஒன்று பார்த்தேன், எங்கேயோ ஒரு இடத்துல சாப்பிட்டேன், இன்னொரு இடத்துலையும் இதே மாதிரி இட்லின்னு ஒன்று இருந்தது, எடுத்து சாப்பிட்டேன், பிடிக்கல. எனக்கு விருப்பம் இட்லி சாப்பிட்றது தான். ஆனால் சாப்பிட்ட பொருளை பார்த்தா இட்லி மாதிரி இல்லை. முதல்ல சாப்பிட்டது ஒரு இடத்துல இட்லி சாப்பிட்டு இட்லி நல்லா இருக்குதுன்னு நினச்சேன். இட்லி மாதிரியே இருக்கிற ஒன்று எடுத்து சாப்பிட்டு அது என்னவா இல்லை, அது இல்லை இல்லை. காலைல பொங்கல் நினச்சின்னு தான் அது வந்து உப்புமான்ட்டாங்க. அப்போ பார்க்குற பொருள் எப்படி இல்லை? எங்களுக்கு விருப்பம் பொங்கல் தான், ஆனால் அங்கே இருந்தது உப்புமா. ஆனால் பார்த்தது பொங்கல் மாதிரியே இருக்குது. அதில் தாளிச்சது போனதெல்லாம் பார்த்தா வெள்ளையாக இருக்குது, இந்த ஷேப்லாம் பார்த்தா. சமாதி கேட்டால் நீங்கள் என்னென்னவோ பேசுகிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமாதி அப்படின்னா எண்ணமற்ற இடத்துக்கு நான் போகிறது. எப்போவுமே நான் அங்கேயே இருப்பேன்னு சொல்கிறது இல்லை. ஒரு கால் நான் வந்து சமாதி சாதிச்சுட்டு முடிச்சிட்டேன், என் வாழ்க்கையை முடிச்சிட்டேன், இல்லை நான் அப்படின்னு சொன்னால் அதில் எனக்கு விருப்பத்தேர்வே இல்லை, நானே இல்லை. தூங்கும்போது நான் எப்படி விருப்பமாக இருக்க முடியும்? யாருன்னா தூங்கும்போது விருப்பமாக இருந்தீங்க? இல்லை, தூங்கிட்டீங்க. விருப்பமாக இருந்தால் தூக்கமாகறீங்க? கிடையாது. அப்போ சமாதி நீங்கள் சாதிக்கும் போது விருப்பமே இல்லை அங்கே. வெறுப்பற்ற விதி, விருப்பமற்ற அல்லது நான் என்ற ஒரு உணர்வற்ற ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு இடம், கிட்டத்தட்ட தூங்குற மாதிரி. தூங்கும்போது நீங்கள் எப்படி எதுவுமே எந்த விருப்பமும் இல்லாமல் சும்மா இருப்பீங்களோ, அதே மாதிரி சமாதி சாதிச்சிட்டிங்கன்னா எப்பவுமே எப்படி இருக்கலாம்னா சும்மா இருக்கலாம். அதை தான் அவங்க சொல்கிறாங்க, இன்று வருமோ நாளை வருமோ சும்மா இருக்கும் சுகம் அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்போ சமாதி சாதிச்சிட்டா விருப்பமானா சமாதின்னு ஒன்று புரிஞ்சுக்கின்னு அந்த ஸ்டேட் போயிட்டு திரும்ப நீங்கள் வந்துட்டு சராசரி மனுஷனாக வாழ்ந்துன்னுக்கலாம். தேவைப்படும் போதெல்லாம் என்ன பண்ணலாம்? தூங்குற மாதிரி தேவைப்படும் போதெல்லாம் அமைதியாகிக்கலாம், தேவைப்படும் போதெல்லாம் தியானத்தன்மையோடு இருக்கலாம், தேவைப்படும் போதெல்லாம் அமைதியாக சமாதியாக கம்முன்னு உட்காந்துக்கலாம் முடியும். நீங்கள் எப்படி தேவைப்படும் போதெல்லாம் தூங்குறீங்களோ அதேமாதிரி தேவைப்படும் போதெல்லாம் அமைதியாகவும் ஆக முடியும். அமைதியாகும் போது விருப்பம் இல்லை. அப்போ சமாதியில் இருக்கும்போது விருப்பம் இல்லை. திரும்ப நீங்கள் சராசரியாக வந்து இந்த மனுஷங்களோட வாழும்போது உங்கள் தேவைகள் எதனா இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் ஆசைப்படலாம், படாமல் இருக்கலாம். நீங்கள் விரும்பலாம், விரும்பாமல் உங்கள் விருப்பம். அதுக்கும் ஒன்றா இருக்குது, உங்களுக்கு சுதந்திரம் இருக்குது. மனிதன் வாழ பிறந்தவன் எப்படியும் வாழலாம், எப்படியும் வாழ்வான். நம்ம என்ன சொன்னாலும் அவன் யார் விருப்பத்தில் தான் வாழ்வான். நம்ம பேசுறது அவனோட ஒத்திசைவு கொண்டால் நம்மளை சரின்னுவான், இல்லை நம்மளை தப்புன்றவான். ஆனால் அவன் தான் புரிஞ்சுக்கிறான். ஸோ ஒவ்வொரு தனிநபரும் என்ன புரிஞ்சுக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி தான் விரும்புகிறாரு. அவருக்கு கிடைச்சதெல்லாம் சரியாக இருக்குதுன்னு அவர் நினைக்கிற வரைக்கும் விரும்பினே இருப்பார். கல்யாணம் பண்ணும்போதெல்லாம் மனைவியை நேசிச்சவர் வாழ்ந்தவர் ஒரு 15-20 வருஷத்துக்கு அப்புறமா மனைவி டைவர்ஸ் பண்ணுற அளவுக்கு போகிறாருன்னா விருப்பமான ஒன்றையா எதிர்த்தாரு?
விருப்பமானது விருப்பமானதாகவே இல்லை, ஒரு நாள் அது விரும்ப முடியாத அளவுக்கு மாறிச்சு. ஸோ விரும்பலாம், ஒரு நாள் விரும்பாமல் ஆயிடலாம். விரும்பாத ஒன்று விரும்புகிற மாதிரி ஆகிட்டு இருக்கோம். நம்ம இதெல்லாம் தப்புன்னு நினச்சோமே, கசப்பு தப்புன்னு நினச்சிருப்போம், நோய் வந்துட்டு இருக்கோம், மாத்திரை கொடுப்பாங்க, சப்பி தான் சாப்பிட்ணுன்னுவாங்க, அந்த கசப்பை சாப்பிடுவோம், ஏன்னா நோய் நல்லா ஆனோன்றதுனால வேண்டி. ஸோ விரும்புகிறோம் விரும்பலன்றது நாமளாக முடிவு எடுக்க சமயத்தில் முடியுறது இல்லை. அதனால் நீங்கள் அந்த முடிவெல்லாம் சமாதியோட இதை விருப்பத்தை என்ன பண்ண வேணாம், சேர்க்க வேணாம். சமாதின்றது ஒரு அழகான சாதனை. ஒரு தியானி, ஒரு யோகி, கடவுள் நோக்கி போகிறவனுக்கான அனுபவம் அது. தியான நிலையை அடைஞ்சிட்ட பிறகு சமாதின்னு ஒரு நிலையை அடைகிறாரு, அமைதியாயிடுறாரு. விருப்பன்றது சீடனுக்காக கூட குரு ஆடலாம். அவருக்கு விருப்பம் இல்லாமல் பிரித்தியார் விருப்பத்துக்காக கூட அவர் என்ன பண்ணலாம், வாழலாம். ஒரு நல்ல மனைவிக்கு பிடிக்காத ஒரு பொருளை கூட கணவனுக்காக சமைச்சு கொடுப்பா. நல்ல அம்மா பார்த்தீங்கன்னா பிடிக்காத ஒரு மருந்தை, கசப்பு மருந்தை பிள்ளைக்காக சாப்பிடுவா. பால் கொடுக்குற அம்மாவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மருந்து சாப்பிட்டாக்கா குழந்தைக்கு சளி பிடிக்காதுன்னு உடனே அந்த மருந்து என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பிடுவாங்க. ஸோ விருப்பம் விருப்பம் இல்லைன்றது வேறு, வாழ்க்கை உங்களை அழைக்கிறது வேறு. நீங்கள் கட்டாயம் செஞ்சும் அன்பினாலையும் கருணையாலும் பாசத்தினாலும் விருப்பம் இல்லாமல் கூட என்ன பண்ணுவீங்க, சில செயலை செய்வீங்க. ஸோ சிறு விருப்பம் விருப்பமற்றதெல்லாம் கீழ்நிலையில் இருக்குது. சமாதியில் அது இல்லை. சமாதி சாதிக்கிறது வேறு, சமாதி சாதிச்சதுனால விருப்பமற்று போகிறதுன்றது வேறு, ரெண்டும் வேறு வேறு, ரெண்டும் ஒன்றாக முடியாது. சமாதி சாதிச்சுட்டு சமாதியில் இருக்கிற ஒரு மனிதன் அமைதியாக இருப்பார். வாழ்க்கை வாழும்போது விருப்பத்தோடு தான் இருப்பார். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.